கொழுப்பு கட்டியா கவலைப்பட வேண்டாம். வெயிட் லாஸ் பண்ணுறவங்களும் தாராளமாக இந்த மருந்து எடுக்கலாம். கொழுப்பு கட்டி நிறைய இருக்கு, அங்கங்க ஒன்று இருக்குன்றவங்களும் சாப்பிடலாம், நிறைய இருக்குன்னு சாப்பிடலாம். நகருது நகராது இருக்குது, ரெண்டு வகையான கொழுப்பு கட்டிக்கும் இந்த மருந்து அற்புதமாக வேலை செய்யும்.
இதனுடைய இலைகளோ இல்லது வேர் பட்டையோ எதையுமே யாரும் டைரெக்டாக எடுத்த உடனே சாப்பிடக்கூடாது.
ம் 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 ஆ ஆ ஐயா, இன்னைக்கு பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா கொழுப்பு கட்டி நிறைய பேருக்கு இருக்குங்கய்யா.
ஆமாம்,
அந்த ஒரு சில கொழுப்பு கட்டிகள் நகருது, ஒரு சில கொழுப்பு கட்டிகள் நகரதில்லை.
நகரத்தில்
ஆனால் அந்த கொழுப்பு கட்டி பார்த்தீங்கன்னா பயங்கர ஸ்மெல் வரும்.
ம் உள்ளே இருக்கிற சிமெண்ட் மாதிரி இருக்கும் ஒரு.
அதை உள்ள இருக்கிறத எடுத்து, ஆமாம், அந்த கொழுப்பு கட்டி கரையிறதுக்கு ஒரு அற்புதமான மூலிகை சொல்றேன்னு சொன்னீங்களே, அது என்ன மூலிகை, அது எப்படியெல்லாம் பயன்படுத்தணும், அது செய்முறை என்ன, எப்படி சாப்பிடணும், எல்லாமே தெளிவா மக்களுக்கு சொல்லுங்க.
ஆமாம், ம் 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 ஆமாம்,
ஏன்னா கொழுப்பு கட்டி வர்றதுக்கான காரணங்கள் நிறைய வீடியோக்கள் சொல்லிட்டோம்.
ஏன் சொல்லிட்டு தீர்வு.
இதுக்கான தீர்வு நீங்க சொல்லுங்க.
ஆமாம், இது வந்து பார்த்தீங்கன்னா இது பேர் சித்திர மூலம்.
சித்திரை மூலம்.
சித்திர மூலம் என்கின்ற கொடிவேலி செடி.
நண்பர்களே, இதுதான் சித்திரை மூலம் என்ற கொடிவேலி.
கொடிவேலி.
இதுல பூ பூக்கும், இப்ப பூ பூக்கல, ஏதோ லைட்டா வருதுன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், சீசன் இனிமேல் தான் வரும். ஆமாம்,
ஆமா, சொல்லுங்க ஐயா.
இதனுடைய இலைகளோ இல்லது வேர் பட்டையோ எதையுமே யாரும் டைரெக்டாக எடுத்த உடனே சாப்பிடக்கூடாது.
ம் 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 ஆ ஆ ம்
ஏன்னா இதில் வந்து சில நஞ்சு இருக்கிறது, விஷத்தன்மை, மேல்போக்காக சில விஷத்தன்மை இருக்குது இதில்.
நஞ்சு இருக்கு, ஆ ம் ம் ம்
ஆகையினால் இதை வந்துட்டு இந்த வேரை வந்து நம்ம முறையாக சுத்தி பண்ணணும்.
சொல்லுங்க, அந்த முறையா சுத்தி பண்ற விஷயத்த சொல்லுங்க எப்படின்னு.
ஆ இதை முறையாக சுத்தி பண்ணணும் கேட்டால் அந்த வேரெல்லாம் எடுத்து நல்லா தட்டி உடச்சிக்கிட்டு மண் தூசு இல்லாத எடுத்துட்டு சுண்ணாம்பு நீர் ரெடி பண்ணிக்கணும்.
ஆ ஆ ம் ஆ
சுண்ணாம்பு நீர்னு சொன்னால் ஒரு கிளிஞ்சல் சுண்ணாம்போ இல்லை கல் சுண்ணாம்போ ஏதோ ஒன்று நல்லா கரைச்சிட்டு ஒரு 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 படி தண்ணிக்கு ஒரு இரநூறு கிராம் சுண்ணாம்பு போட்டு நல்லா கரைச்சிடணும்.
ம்
கரைச்சிட்டு அப்படியே எடுத்து அசையாத ஒரு இடத்துல வச்சிடணும். நைட்டு பூரா வச்சு காலையில் அதை வந்து வடிச்சிக்கணும். வடிச்சிட்டு அந்த தண்ணியில் இந்த வேர் தட்டி வச்ச வேரை போட்டு நைட்டெல்லாம் வைக்கணும். நைட்டு வச்சு மறுநாள் காலையில் எடுத்திங்கன்னா அந்த சுண்ணாம்பு தண்ணி, நம்ம வெள்ளையாக வச்ச சுண்ணாம்பு தண்ணி சிகப்பாக ரத்த கலரில் மாறிடும். அப்போ அதில் இருக்கிற விஷத்தெல்லாம் அந்த சுண்ணாம்பு வாங்கிடுது.
ம் ம்
அதுக்கப்புறம் அந்த தண்ணியை வடிச்சிட்டு அந்த பட்டையை எடுத்து நல்லா வெயிலில் காய வைக்கணும்.
ம்
வெயிலில் காய வச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும், மறுபடியும் காஞ்ச பிறகு ஒரு அரைப்படி பசும்பால் வாங்கி இந்த வேரை அதில் போட்டு நல்லா வேக விடணும்.
ம் ஆ ம்
அப்படி இல்லைன்னா சின்ன பானை வச்சு பானைக்கு அடியில் பாலை ஊற்றி வேடு கட்டி அது மேலே இந்த பட்டையை போட்டு புட்டவியல் மாதிரி பண்ணலாம்.
ம் ம் ம்
ஒரு ரெண்டு மூணு ஹவர் லேசாக எரிய விட்டு அதுக்கப்புறம் எடுத்திங்கன்னா கீழே இருக்கிற பால் ரெட் கலரில் ஆகிடும்.
ம்
அந்த விஷத்தை மறுபடியும் வாங்கும்.
ம் ம் ம்
அதுக்கப்புறம் அந்த பாலை கீழே ஊற்றிட்டு இந்த வேர் எடுத்து நல்லா வெயிலில் காய வச்சுக்கணும்.
ம் ம்
அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னு கேட்டால் காஞ்ச பிறகு மறுபடியும் ஒரு பத்து எலுமிச்சை பழம் பிழிஞ்சு சாறு எடுத்துக்கணும்.
ம்
அந்த சாருக்குள்ளே இதை ஒரு பீங்கான் பாத்திரத்தில் போட்டு இந்த வேரை அந்த எலுமிச்சம்பழம் சாறு விடணும்.
ம் ம்
சாறை விட்டு நைட்டெல்லாம் இருந்துட்டு காலையில் எடுத்துடணும்.
ம்
காலையில் எடுத்துட்டிங்கன்னா அதுக்கப்புறம் அந்த வேரை எடுத்து லேசாக தண்ணியில் அலம்பிட்டு காய வச்சுக்கணும்.
ம்
அப்போ நல்லா அந்த வேர் வந்து ரொம்ப ஃபஸ்ட் கிளாஸாக அப்படி காஞ்சிரும்.
ம்
காஞ்சி முழுமையான சுத்தி ஆகிடும்.
ம்
அப்போதான் இந்த வேர் வந்து சாப்பிடக்கூடிய தன்மையாக மாறிச்சுன்னு அர்த்தம்.
ஓ
இந்த மூணு சுத்தி முடிஞ்ச பிறகு அப்போ சாப்பிடலாம், மருந்துகளில் வந்து சேர்க்கலாம்.
ம்
அதை சித்திரை மூலம் கொடிவேலி.
சரி ஐயா, இது இது வந்து சித்திரை மூலம் கொடிவேலின்னு சொல்லுவாங்க ஐயா.
ம் ம்
ஐயா, இந்த வேரை வந்து நீங்கள் சொன்ன மாதிரி சுத்தி பண்ணி எடுத்துக்கிறோம்.
ம்
இப்போ கொழுப்பு கட்டிக்கு இது எத்தனை பங்கு, நீங்கள் சொல்கிற மூலிகைலாம் எத்தனை பங்கு, அது என்ன ரேஷியோவில் சாப்பிடணும்?
ம் ஆமாம். இதனுடைய வேர்பட்டை சுத்தி செய்தது நூறு கிராம், பரங்கிப்பட்டை இரநூறு கிராம், கொள்ளு ஒரு இரநூறு கிராம், வெண்கடுகு ஒரு இரநூறு கிராம்.
ம் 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 ம்
இவை அனைத்தும் பொடியாக்கி ஒன்றாக கலந்து வைத்துக்கொண்டு வெந்நீரில் ஒரு அரை ஸ்பூன் அரை ஸ்பூன் அளவு காலை மாலை எடுத்துக்கொண்டு வரும்பொழுது அவங்களுக்கு வெயிட் லாஸ் ஆகும்.
ம் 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 ம்
உடலில் இருக்கிற அந்த கெட்ட கொழுப்புகள்லாம் மெதுவாக கரைய ஆரம்பிக்கும்.
ம் ம்
கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க வந்து வேர்வையாகவும் மலத்து மல மல வழியாகவும் இப்படி அந்த கழிவுகள் வெளியேறி உடல் கொஞ்சம் கொஞ்சமாக இளைக்க ஆரம்பிச்சிடும்.
ஓ சூப்பருங்கய்யா.
ஆமாம்.
ஏன் நேயர்களே, அதாவது ஒரு மூலிகையே இவர் நிறைய மூலிகை சாப்பிட்டு காமிச்சாரு, அந்த மூலிகை வந்து சாப்பிடல. அதான் சொல்றாரு, என்ன மூலிகை சாப்பிடணும் என்ன மூலிகை சாப்பிடக்கூடாது சித்த வைத்தியருக்கு சித்த மருத்துவர்களுக்கு தெரியும். அதனால தான் எடுத்த உடனே மூலிகை சாப்பிட்றேன் நிறைய வீட்டில் சொல்லியிருப்பேன். நான் சாப்பிட்றேன்னா ஒரு சில மூலிகைகள் எனக்கு தெரியும் சாப்பிட்றேன். அதனால் டைரெக்டாக எடுத்த உடனே சாப்பிட வேண்டாம். இப்போ இந்த மூலிகையெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா கையாளுறது ரொம்ப ஜாக்கிரதையாக கையாளணும். சுத்தி முறை சொன்னார் பாருங்க, இது மாதிரி ஒவ்வொரு மூலிகையும் சுத்தி முறை பண்ணி அந்த ரேஷியோவில் சாப்பிடும்போது அந்த நோய்கள் நிச்சயமாகவே குணமாகும்னு சொல்றாரு. கொழுப்பு கட்டியா கவலைப்பட வேண்டாம், இருக்கவே இருக்கு. அற்புதமான ஒரு வழிமுறையும் செய்முறையும் சொல்லியிருக்காரு. ஒருவேளை சித்த மருத்துவர்கள் இருந்தால் கண்டிப்பாக இந்த ஃபார்முலாவில் செஞ்சு கொடுங்க. சித்த வைத்தியர் இருந்தாலும் கண்டிப்பாக இந்த ஃபார்முலா செஞ்சு கொடுங்க. ரொம்ப அருமையாக வேலை செய்யும். வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்றவங்களுக்கு இது அற்புதமாக வேலை செய்யும். உடம்புல இருக்கிற தேவையில்லாத டீஜல் கெட்ட கொழுப்பு எல்லாமே கண்டிப்பாக கரையும். ஒருவேளை கெட்ட கொழுப்பாக மாத்திரை மருந்து எடுக்கிறவங்க இந்த ம மருந்தை வந்து நீங்கள் இந்த ரேஷியோவில் அருகில் இருக்க சித்த மருத்துவர்கிட்ட சொல்லி நீங்கள் கண்டிப்பாக வாங்கி சாப்பிடலாம். அதே மாதிரி வெயிட் லாஸ் பண்ணுறவங்களும் தாராளமாக இந்த மருந்து எடுக்கலாம். கொழுப்பு கட்டி நிறையா இருக்குது, அங்கங்கே ஒன்று இருக்குன்றவங்களும் சாப்பிடலாம், நிறையா இருக்கிறவங்க சாப்பிடலாம். நகருது நகராது இருக்குது, ரெண்டு வகையான கொழுப்பு கட்டிக்கும் இந்த மருந்து அற்புதமாக வேலை செய்யும். ஒருவேளை இதெல்லாம் கிடைக்கல அப்படின்னா ஐயா கிட்ட வெயிட் லாஸ்க்கும் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொழுப்பு கட்டிக்கும் மருந்துகள் இருக்குது, அதையும் நான் காமிக்கிறேன். ஐயா கிட்ட பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து வெயிட் லாஸ்க்கு ரொம்ப அற்புதமான மருந்து. காலை மாலை இரு வேளையும் பார்த்தீங்கன்னா எடுக்கணும். இதோட ஒரு சில கேப்சூல் வந்து மூலிகைகள் போட்டு கொடுக்குறாரு, அதை நீங்கள் எடுக்கலாம். சரிங்களா? இது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கொழுப்பு கட்டி கரையிறதுக்கு இது வந்து ரொம்ப ரொம்ப அற்புதமாக செஞ்சிருக்காரு. ஒரு சில மூலிகைகள் இதில் இதில் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணியிருக்காரு, இதில் அவர் சொன்ன மூலிகைகள் ஆட் பண்ணியிருக்காரு. இதெல்லாம் எதுக்காக சொல்கிறோம் அப்படின்னு சொன்னால், சித்த வைத்தியர்களோ சித்த மருத்துவர்களோ இருந்தீங்கன்னா இந்த ரேஷியோவில் நீங்கள் மருந்துகள் ஃபார்முலாவில் மருந்துகள் செஞ்சு கொடுக்கும்போது ப்ராசஸாக நல்லா சுத்தம் பண்ணி கொடுக்கும்போது மருந்துகள் வேலை செய்யறது தான், அதாவது வேலை செய்யும் அப்படின்றதெல்லாம் நான் சொல்ல வரேன். ஏன் நேயர்களே, ரொம்ப அருமையான ஒரு வீடியோவை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு அருமையான பதிவு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம்.